ஹை வி பஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா வள்ளியூர்ல இருந்து திருச்செந்தூர் போடிய ஸ்டேட் ஹைவே என் கேச் இல்ல ஸ்டேட் ஹைவேல இருந்து கரெக்டா ஒரு கிலோமீட்டர் அதாவது மன்னார்புரம் அந்த இடத்துல தாங்க இந்த இடம் நிற்கிது கரெக்டா ஒரு கிலோமீட்டர் தார் ரோடு வந்து அந்த ஒரு கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு தார் ரோடு வரும்போது இடையில கே இடையில வந்து ஒரு சின்ன ஒரு வில்லேஜ் இருக்கும் இந்த வில்லேஜ் வர்றதுனால ஒரு ஐம்பது வீடு இருக்கும் அதனால உங்களுக்கு அந்த ரோடு வந்து மறைக்குமே தவிர இந்த லேண்ட் பார்த்தா உங்களுக்கு ஸ்டேட் ஹைவே வந்து உங்களுக்கு தெரியும் பஸ் போகிறது அந்த மாதிரி இடம் பாருங்க ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு இரநூறு அடி இருக்குங்க இரநூறு இரநூத்தம்பது அடி இருக்கும் இந்த ரோடு வந்து இது வந்து அதனுடைய பக்கவாட்டில் சைடில் வந்து ஒரு பாதை உள்ளே போகுது அதில் வந்து நமக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு முதல் ரெண்டாயிரம் அடி ஃப்ரெண்டேஜ் வந்து அந்த ரோட்டில் கிடைக்கும் இந்த தார் ரோட்டில் உங்களுக்கு வந்து ஒரு இருநூறு இருநூற்றி அடி ஃப்ரெண்டேஜ் கிடைக்கும் இந்த சைடில் லேசாக பள்ளம் தோண்டி இருக்குது இந்த ரோடு போடுறதுக்கு வந்து அந்த தாரை வந்து பாருங்கள் அந்த இலக்கி அதை வந்து லெவல் பண்ணி போட்டிருக்காங்க அந்த நேரம் சைடில் சப்போர்ட்டிங்க்கு வந்து இந்த சைடுக்கு இந்த லேண்ட்லேருந்தும் மறுசைடுக்கு வந்து அடுத்த லைன்ல இருந்த மாக எடுத்து போட்டிருக்காங்க அந்த அந்த தார் தாருக்கு வந்து ஒரு சப்போர்ட் ஆட்டு ரெண்டு பக்கம் இந்த நிலத்தோட ரெண்டு பக்கமும் போட்டிருக்காங்க இந்த ரோட்டோட ரெண்டு பக்கத்து வந்து எடு ரெண்டு பக்கத்துலையுமாக இந்த எடுத்து போட்டிருக்காங்க ஸோ இது என்னென்னா உங்களுக்கு வந்து ஸ்டேட் ஹைவேலேருந்து உங்களுக்கு பக்கமாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால இது வந்து மார்க்கெட் வந்து ரேட் வந்து அதிகமாக இருக்குது பதினாறு லட்சம் வரைக்கும் கேட்குறாங்க ஏக்கருக்கு சென்டுக்கு பதினாறு லட்சம் பதினாறாயிரம் ஆனால் நம்ம வந்து அவங்ககிட்ட பேசிக்கலாம் காரணம் என்னென்னா இந்த இடையில வந்து ஒரு முப்பது நாற்பது வீடு இருக் இருந்து ஒரு மறைவில் அது இருக்கிறதுனால மட்டும் நம்ம அதை வந்து சொல்லி அதனுடைய ரேட்டை குறைக்கலாம் ஏன்னா அந்த வீடுகள் இல்லைன்னா உங்களுக்கு டைரக்டா வந்து அந்த வீட்டு ஏரியா வாடுறது வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த ரோட்டில் வண்டி போகிறது கண் பார்வைக்கு தெரியுது அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே என் வெளியே போகிறோம் அது வந்து ஒரு முன்னூறு ஒரு ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் அந்த வீடுகள் இருக்கக்கூடிய அந்த பிளேஸ் அது தாண்டியும் அந்தவங்க போகும்போது அந்த வீடுகள் இந்த ரோட்டை மறைக்குது அந்த ஒரு காரத்தை வச்சு மட்டும்தான் நாம் இந்த லேண்டோட விலையை வந்து குறைக்க முடியும் இல்லைன்னா இது போகிறது வந்து ரேட்டுக்கு போயிடும் அவங்களுக்கு அந்த ரோடு பார்வை இருக்கணும்னு உண்டுமானால் இது போகிறது ரைட்டு அந்த கிராமம் கிராஸில் வ வரப்போய் ரோடு மறையதினால தான் இந்த இது ஸோ இது நல்ல தார் ரோடு இந்த தார் ரோடு பார்த்தீங்கன்னா கிளியராக போட்டிருக்காங்க இப்போ பாருங்க இது வரைக்கும் தார் ரோடு போட்டிருக்காங்க அந்த அதுவும் தார் ரோடு தான் பஸ் ரோடு தான் இந்த வில்லேஜ் போடிய பஸ் போகிற ரோடு தான் அந்த ரோடை போடுறதுக்கு வேண்டி அந்த தாரை இழக்கி போட்டிருக்காங்க இன்னும் ஒரு அடுத்த ஒரு பத்து நாளில் வந்து அவங்க இந்த மழை இருக்கு பாருங்க அது மாறும்போது அவங்க போட்டுருவாங்க இது வந்து சைடு ரோடு சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு முதல் ரெண்டாயிரம் அடி சைட்லையும் இருக்குது ஸோ இந்த லேண்டை சப்போஸ் வந்து யாருக்காவது மீண்டுமாக நம்ம கொடுக்கணும்னு இருந்த வரைக்கும் ஃப்ரண்டில் இருந்து நம்ம வந்து பிரிக்காமல் சைடில் இருந்து இதை பிரித்து கூட கொடுக்கலாம் இருந்து எத்தனை ஏக்கர்ஸானும் பிரித்து கொடுக்கலாம் ரெண்டு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் எத்தனை ஏக்கரும் பிரித்து கொடுக்கலாம் காரணம் ரெண்டாயிரம் அடிக்கு மேல் இருக்குது இந்த பள்ளம் தோண்டிருக்காங்க பாருங்கள் தோண்டி இதை ஓட்டுக்கு சைடில் போட்டிருக்காங்க இது நம்முடைய லேண்டுக்கு மட்டுமில்லை நேர் ஆப்போசிட் லேண்ட்லேயும் இதே போல் எடுத்து போட்டிருக்காங்க இது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது ஏன்னா வந்து நமக்கு இதை பருவம் பார்க்கறதுக்கு விவசாயம் பண்ணுனா அவங்க வந்து இதை வந்து திருப்பி ஜேசி பேச்சி நம்ம லேண்ட்லேருந்து இழுத்து உள்ளுங்க மண்ணை தள்ளிடலாம் இப்போ நம்ம ரிட்டர்ன் போகிறோம் இப்போ அந்த கிராமத்தை தாண்டிட்டோம் கிராமத்தை தாண்டினாலே நமக்கு அந்த ரோடு வந்து தெரியுது பஸ் போகிறது வெளியே வந்துட்டோம் இப்போ நம்ம ஸோ இப்படி ஒரு நல்ல ஒரு மெயினாக உள்ள ஒரு இடத்துல ஏன்னா அவங்க பிளாட் ரைட் தான் கேட்பாங்க இப்போ இதுவும் பெரிய பிளாட் ரேட்டுல ஏன்னா அந்த பார்வை வந்து உங்களுக்கு நியராக ஹைவேஸில் வந்து போகாத ஒரு காரணத்தினால்தான் விலை குறையுது கண்டிப்பாக விலையை வந்து குறைச்சி வந்து வாங்கலாம் உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள் விலையை கண்டிப்பாக